எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம நெஞ்சு விடு தூதில் அடுத்து என்ன பாடலுங்கிறத பார்க்கலாம். அதாவது இறைவனுடைய மேலோங்கிய நிலை அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இறைவன் நிலை அல்லது மேலோங்கிய நிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வெற்பின் மிசை வந்திருக்க வல்லான் மதியாதார் வல்லரணம் செந்தழலில் மூழ்க சிரித்த பிரான் அந்தமிலா வேத முடிவில் விளைவில் விளைவெளிலொளி ஆதி அமலன் நிமலனருள் போத அறிவில் அறிவை அறியும் அவர்கள் குறியுள் புகுதுங் குணவன் நெறிகொள் வெளியில் வெளியில் வெளியன் வெளியில் ஒளியில் ஒளியில் ஒளியன் ஒளியில் அழியில் அழியில் அழியின் அழியன் அழியில் அளவில் அளவில் அளவன் அளவிறந்து நின்றான் அனைத்தும் நிறைந்தான் நினைப்பவர் பால் சென்றான் தெரிய தெரியாதான் குன்றா விளக்காய் நிறைந்த வெறி சுடரான் விண்மேல் துளக்காமல் நின்பெருஞ்சோதி உளக்கண்ணுங் காணா கல்லாது தோன்றா அமலன் அகிலமெலாம் நில்லாமல் நின்ற நிலையினான் சொல்லாரும் ஈசன் பெருமை இருவினையேன் இன்றுனக்கு பேசும் தகைமையெல்லாம் பேணிக்கேள் அப்படின்னு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இறைவனுடைய அந்த நிலையை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வெள்ளி மயம் ஆகிய அந்த கைலை மலையின் உச்சியிலே எழுந்தருளி இருக்கும் வல்லமையை உடையவன் என இறைவனுடைய நிலை உயர்ந்த நிலையை பற்றி சொல்கிறாங்க, அல்லது மேலோங்கிய நிலையை பற்றி சொல்கிறாங்க. ஸோ வெள்ளி மயமாகிய கைலை மலையின் உச்சியிலே எழுந்தருளி இருக்கும் வல்லமையை உடையவன் தங்கள் தவ மிகுதி காரணமாக கோட்டையின் பலத்தினால் பிறரை மதிக்காத முப்புராதிகளாகிய மூன்று அரக்கர்களின் கோட்டைகளை நெருப்பு கடலில் காணாமல் போகும்படி சிறுநகை செய்து அருளிய பெருந்தகைமை உடையவன். அப்போ இறைவனை பற்றி சொல்கிறாங்க. அதாவது வெள்ளிமயமாகிய இந்த கைலை மலையின் உச்சியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய வல்லமையை உடையவன் அல்லது தகுதியை உடையவன். அடுத்தது என்னென்னா, தங்களுடைய தவ மிகுதி காரணமாக அந்த கோட்டையினுடைய பலத்தினால பிறரை மதிக்காத அந்த முப்புராதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூன்று அந்த அரக்கர்களினுடைய கோட்டைகளை நெருப்பு கடலில் காணாமல் போகும்படி சிறுநகை செய்து அருளிய அந்த பெருந்தகைமை உடையவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது தம்மை மதிக்காத முப்புறத்து அந்த அரக்கர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களையும் அவர் தம் கோட்டைகளையும் நெருப்பிலே மூழ்குமாறு சிரித்தவன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அடுத்தது என்ன, அவரை என்ன இறைவனை எப்படி புகழ்றாங்க அல்லது அவங்களுடைய நிலை, இறைவனுடைய நிலையை என்ன சொல்கிறாங்கன்னா, அனைத்து ஒலிகளையும் தனக்குள்ளே அடக்கி முடிவில்லாமல் நிற்கும் வேத பொருளாகவும் அதன் பயனாக விளங்கும் உபநிடதங்களின் பொருளாகவும் விளங்குபவன். அப்போ அனைத்து ஒலிகளையும் தனக்குள்ளே அடக்கி முடிவில்லாமல் நிற்கக்கூடிய வேத பொருளாகவும் அவன் தான் இருக்கிறான் இல்லைங்களா? அதே மாதிரி அதனுடைய பயனாக விளங்கும் அந்த உபநிடதங்களின் பொருளாகவும் அவன் விளங்குகிறான். அப்போ உபநிடதங்கள்ங்கும்போது இங்கே வேதாந்தம், அப்போ அந்த உபநிடதங்களுடைய பொருளாகவும் விளங்குபவன். உயிருக்குள்ள சத்துவம், ராசதம், தாமதம் என்னும் முக்குணங்களால் ஏற்படும் குற்றங்கள் அற்றவன். அப்போ இந்த மனித உயிர்களுக்கு தான் இந்த மூன்று குணங்கள்னால குற்றங்கள் ஏற்படுது, அவனுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? இப்போ உயிருக்குள்ள அந்த சத்துவம், ராசதம், தாமதம் என்னும் முக்குணங்களால் ஏற்படும் குற்றங்கள் அற்றவன், அதாவது அமலன். அடுத்து தொடக்கமில் காலம் தொட்டு இயல்பாகவே பாசங்களின் நீங்கியவன். அதனால் அவனை இறைவனை நாம நிமலன் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். தொடக்கமில் காலந்தொட்டு இயல்பாகவே பாசங்களின் நீங்கியவன் அவன், அதாவது நிமலன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது அருளின் உதவியால் அறியாமை நீங்கி உண்மை அறிவை அறியும் ஞானிகளின் உள்ளத்தில் புகுந்து நிற்கும் என் குணத்தை உடையவன். அப்போ இறைவன் என் குணம் உடையவன். யாருக்குள்ள அவர் வந்து புகுந்து நிற்கிறாரா? அந்த அருளின் உதவியால் அறியாமை நீங்கி உண்மை அறிவை அறியும் அந்த ஞானிகளுடைய உள்ளத்தில் புகுந்து நிற்கும் அந்த என் குணத்தை உடையவன். முறையாக எண்ணப்படுகின்ற ஐம்பூதங்களில் ஒன்றாகிய ஆகாய வெளிக்கும் வெளியாகிய பிரகிருதி வெளிக்கும் அதற்கு காரணமாகிய கலை வெளிக்கும் வெளியாய் நிற்பவன். அப்ப இங்க என்ன சொல்றாங்க? அந்த முறையாக காணப்படுகின்ற அந்த ஐம்பூதங்களில் ஒன்றாகிய அந்த ஆகாய வெளி இல்லையா, அந்த ஆகாய வெளிக்கும் வெளியாகி அந்த பிரகிருதி வெளிக்கும் அதற்கு காரணமாகிய அந்த கலை வெளிக்கும் இது எல்லாத்துக்குமே அவன் வெளியாய் நிற்பவன், அதாவது வியாபித்து நிற்பவன். அவ்வாறு நிற்பினும் அவற்றின் தோய்வு அற்று இருப்பவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி நின்னாலும் அவற்றில் எதுலேயுமே அவன் வந்து தோய்வற்று இருப்பான், அதனால எந்த ஒரு பந்தமும் அவனுக்கு கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, அதாவது அந்த முன்னை பழம்பொருளாய் உள்ளவன், குற்றமற்றவன், வினையிலிருந்து நீங்கியவன், அறிவுக்கு அறிவாய் விளங்குபவன், மெய்யறிவு உடைய அடியார்களுடைய மனத்தை அவன் கோயிலாக கொண்டவன், ஐம்பூதங்களில் ஒன்றாகிய அந்த ஆகாய வெளிக்கும் அதன் வெளியாகிய இந்த உலக வெளிக்கும் அதற்கு காரணமாகிய கலை என்ற வெளியில் நிலைத்து நிற்பவன் என்றாலும் அக்கலை தத்துவத்தில் அவன் தோயாதவன். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இறைவனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கலை வெளிக்கும் மேலாக விளங்கும் அந்த அசுத்த மாயையாகிய அந்த ஒளிக்கும் அதற்கு மேல் ஆகிய அந்த சுத்த வித்தை ஒளிக்கும் விளக்கம் தருபவன். சரிங்களா? அந்த கலை வெளிக்கும் அந்த மேலாக விளங்கும் அந்த அசுத்த மாயை ஆகிய ஒளிக்கும் அதற்கு மேல் ஆகிய அந்த சுத்த வித்தை அப்படிங்கிற அந்த ஒளிக்கும் விளக்கம் தருபவன். சுத்த வித்தையில் தோன்றும் அந்த ஞானத்திற்கும் அதற்கு அப்பாற்பட்ட ஆதி வாக்கு ஆகிய அந்த சூக்குமைக்கும் அடிப்படையாகிய ஒளி வடிவினன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆகாயத ஐம்பூதங்களில் ஒன்றாகிய இந்த ஆகாய வெளிக்கும் அதனுடைய வெளியாகிய இந்த உலக வெளிக்கும் அதற்கு காரணமாகிய இந்த கலை என்ற வெளியில் அவன் நிலைத்து நிற்பவன் என்றாலும் அக்கலை தத்துவத்தில் அவன் தோயாதவன். அப்போ இக்கலை தத்துவத்துக்கும் மேலாகிய ஒளியாம் அந்த அசுத்த மாயா ஒளி, அந்த அசுத்த மாயை ஒளி, அதுக்கு மேலே என்ன இருக்குது? சுத்த வித்தை ஒளி இருக்குது. அதற்கு மேலே என்ன இருக்குது? விந்து வாயு ஒளி. இவற்றிலிருந்து சகலத்தை உண்டாக்குபவன். அதுக்கு மேலே இருந்து கொண்டு அவன் சகலத்தை உண்டாக்குறான். சரிங்களா? அடுத்தது அருள் வழங்குகின்ற சதாசிவனுக்கு மேலாய் அந்த அருளுக்கு மேலாகிய பராசக்தி அருளாய் அந்த பராசக்திக்கு காரணமாய் பரமசிவனாய் அவன் விளங்குபவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சுத்த தத்துவங்கள்ல நமக்கு வரும் இல்லைங்களா? அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு போகும்போது சதாசிவனுக்கு மேலே அடுத்தது பராசக்தி, பராசக்தி அருளாய் அந்த பராசக்திக்கு காரணமான பரமசிவனாய் விளங்குறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, காண்டல் கருதல் உரை என்னும் அந்த அளவிற்கு அளவானவன். அறிஞர்கள் அந்த அளவை கொண்டு அறிகின்ற போது அதில் அமிழ்ந்து விடாது விலகி நிற்கும் பேரறிவாளன். அவனை நம்ம அளக்கவே முடியாது எதை கொண்டு இல்லையா? ஸோ அந்த அளவை விட்டு அவன் விலகி நிற்கக்கூடிய பேரறிவாளன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அத்தகைய கருணையுடைய சிவபெருமான் காண்டல் கருதல் உரை அளவைகளால் அருளையே துணையாக கொண்டு காண்பவருக்கு இரக்கப்பட்டு தோற்றம் அளிக்கிறான். அப்போ இந்த கருணையுடைய சிவபெருமான் இந்த காண்டல் கருதல் உரை அளவைகளால் அருளையே துணையாக கொண்டு காண்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இறக்கப்பட்டு தோற்றம் அளிக்கிறான். அப்போ எத்தனை அளவைகளை கொண்டு அளந்தாலும் தன்முனைப்பால் தேடுபவருக்கு அளந்து அறியப்படாதவனாகவும் அவன் இருக்கின்றான். அப்போ எப்படிதான் நம்ம வந்து அவனை அளந்தாலும், அவன் எத்தனை அளவைகளை கொண்டு நாம் அளந்தாலும் அந்த தன்முனைப்போடு நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தோட ஆணவத்தோட தேடுறவங்களுக்கு அவன் வந்து எப்படி இருக்கான்? அறியப்படாதவனாக இருக்கிறான். அவன் எங்கும் நீக்கமர நிறைந்து நிற்கிறான். அன்பால் அன்பினால் அல்லது அன்பால் நினைவாரது உள்ளத்தை விரைந்து செல்கிறான். அன்போட நினைக்கிறவங்க உள்ளத்துக்கு உடனே போயிடுறான், விரைந்து செல்றான். பசுஞானம் எனப்படும் உயிரினுடைய அறிவால் தெரிய முயன்றால் அவனை அறிய முடியாது. அடுத்தது குறைவினை நிறைவினை உடைய அந்த பேரொளி பிளம்பாக நின்று அனைத்தையும் விளக்கும் வியாபக அறிவினை உடையவன். அப்போ குறைவிலா அந்த நிறைவினை உடைய அந்த பேரொளி பிளம்பாக நின்று அனைத்தையும் விளக்கக்கூடிய வியாபக அறிவை உடையவன் அவன். இந்த உயிர்கள் அல்லது ஆன்மாக்கள் சிற்றறிவுடையது, இறைவன் வந்து அந்த வியாபக அறிவினை உடையவன். அப்ப வானத்தில் இயங்கும் அந்த கதிரவன் விண்மீன்கள் போன்றவற்றின் ஒளி போல அன்றி என்றும் அசைவின்றி நின்று இலங்கும் அந்த அருட்பெருஞ்சோதி வடிவினன். இப்போ வானத்தில் பார்க்கக்கூடிய கதிரவன் விண்மீன்கள் இவை எல்லாமே ஒளி போல, அது அந்த மாதிரி ஒளி போல இல்லை, அவன் வந்து என்னைக்கும் அசைவில்லாமல் நின்று இலங்குது அந்த ஒளி. அப்படிப்பட்ட அந்த அருட்பெருஞ்சோதி வடிவினன். அகத்தில் கண்கொண்டு காண்போருக்கு அன்றி அவன் வந்து ஊனக்கண்ணால் காணமாட்டாத தூயவன். அப்போ அகத்தில் கண்கொண்டு காண்போருக்கு அன்றி ஊனக்கண்ணினால் காணமாட்டாத, ஊனக்கண்ணால் நம்ம அவனை வந்து நம்ம பார்க்க முடியாது, ஊனக்கண்ணினால் காணமாட்டாத தூயவன். உலகில் உள்ள மற்ற பொருட்களை காண்பது போல புற கண்களுக்கு தோன்றாத தன்மையை உடையவன். இத்தகைய பெருஞ்சிறப்புகளை உடைய இறைவனது பெருமையை அருள் நூல்களில் உள்ளபடி நல்வினை தீவனைகளுக்கு உரிய அடியேன் சொல்கிறபடி என் நெஞ்சே நீ விரும்பி கேட்பாயாக அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே நல்வினை தீவினைக்கு இந்த உரிய அந்த அடியேன் நான் வந்து சொல்கிறத நெஞ்சே நீ வந்து கேட்பாயாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன அடுத்து என்ன அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து அனைத்து பொருட்களிலும் நிறைந்தவன். அவனை நினைக்கின்றவர்பால் அவன் வந்து நிற்கிறான், நினையாதவர்களுக்கு அவன் இல்லாதவன். சரிங்களா? அதே மாதிரி குன்றில் இருக்கும் விளக்கு போல நிறைந்த சுடரை உடையவன். விண்மேல் நிற்கின்ற அந்த ஞாயிறு திங்கள் போல ஒளி நிறைந்தும் ஒரு நேரத்தில் ஒளி குறைந்தும் அல்லாமல் நிற்கின்ற அந்த பெருஞ்சோதியானவன். அகக்கண்ணால் காண்பவருக்கு அகக்கண்ணால் காண்பவருக்கு அல்லது தோன்றாதவன் அமலன். உலகம் எல்லாம் நிறைந்திருந்தாலும் அவற்றில் தோயாதவன். அவன் வந்து எதுலையுமே தோயாதவன். இத்தகைய ஈசனுடைய பெருமையை வந்து இருவினையில் துன்பப்படும் நான் கூறுவேன் கேட்பாயாக. ஏன்னா இந்த ஈசனுடைய பெருமையை நல்வினை தீவினைங்கிற ரெண்டு விஷயத்துலையும் துன்பப்படக்கூடிய நான் வந்து சொல்கிறேன், ஓ நெஞ்சே நீ வந்து கேட்பாயாக அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பகுதியில் வந்து இறைவனுடைய இந்த பெருமைகளை வந்து தகுதி அடிப்படையில், அதாவது அவன் வந்து நிலைத்திருக்கும் அந்த நிலையில் ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, அந்த வெளி ஒளி அழி அளவு அப்படிங்கிற அடிப்படையில் இறைவனுடைய பெருமைகளை கூறுவது சிறப்புடையதாகும். அது மட்டும் இல்லாமல் வெளி என்பது இந்த ஆகாய வெளியிலிருந்தும், ஒளி என்பது தத்துவ ஒளியிலிருந்தும், அழி என்பது சதாசிவம் முதலாக உள்ள அந்த அருளிலிருந்தும், அளவில் அப்படிங்கிறது காட்சி அளவைகள் என்பவற்றிலும் அது வந்து அமைகின்றன அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதில் வந்து அப்போ நம்ம இறைவனுடைய அந்த பெரும் சிறப்பு, அந்த உயர்ந்த நிலை அல்லது மேலோங்கிய நிலையை ஆசிரியர் வந்து இந்த ஈசனுடைய பெருமையெல்லாம் இருவினையில் துன்பப்படக்கூடிய நான் சொல்லுதேன், ஓ நெஞ்சே நீ கேட்பாயாக அப்படின்னு ஆசிரியர் சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. Okay masters, thank you masters.